இன்று பெண்ணாடத்தை சார்ந்த எஸ்ஆர் காய்கறி கடை உரிமையாளர் திரு எஸ்ஆர் பத்மநாபன் அவர்களின் இளைய மகனும் எஸ்ஆர்பி வினோத் அவர்களின் தம்பியுமான தெய்வ திரு எஸ்ஆர்பி விவேக் அவர்களின் பதினேழாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்ச மரக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் தெய்வ திரு எஸ்ஆர்பி விவேக் அவர்களின் அன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற பிரார்த்திக்கிறோம் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று திரு எஸ்ஆர்பி விவேக் சார் அவர்களின் பதினேழாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தலை சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நிடுடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்